திண்டுக்கல் மாவட்டம் பேகம்பூர்ல இருந்து அஞ்சாவது நாள் நடைபயணத்தை தொடங்கிட்டோம். இன்னைக்கு நந்தினிக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனால நானும் அங்குலும் இன்னைக்கு அஞ்சாவது நாள் நடைபயணம் திண்டுக்கல் மாவட்டம் எரியோடு வரையும் நடக்க போகிறோம்.
மிஷினை வச்சு ஃப்ராட் பண்ணா அப்புறம் அவன் கொள்ளையடிச்சு தான் செய்வான். இன்னும் இருபத்தெட்டு பர்சன்ட் முப்பத்தெட்டு பர்சன்ட் வரி போடுவான். நாளைக்கு உலகம் பூரா நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு நாட்டுல வந்து ஓட்டு மிஷின் கிடையாதுங்க. ஜெர்மனியில, அமெரிக்கால, ஜப்பான்ல, எல்லா நாட்டிலயுமே இங்க மிஷினை வச்சு ஃப்ராட் பண்ணிட்டு இருக்காங்க. ஃப்ராட் பண்ணி மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்சு அம்பானிக்கு அதானிக்கு தான் கொண்டு போய் குமிக்கிறாங்க. எல்லா நாடு பூரா போய் பார்த்துட்டோம், இந்தியா பூரா போய் பார்த்துட்டோம். யாருமே நாங்க மோடிக்கு ஓட்டு போடலன்றான். எல்லாருக்கும் பிஜேபி பிடிக்கல. அப்புறம் எப்படி அவன் திருப்பி திருப்பி ஆட்சிக்கு வர்றான்? ஃப்ராட் பண்ணி தான் வர்றான். அப்ப இந்த ஃப்ராட் தடுத்து நிப்பாட்டணும்னா ஓட்டு மிஷினை காலி பண்ணணும். அதுக்கு மக்கள்லாம் சேர்ந்து கேட்கணும். அது முக்கியமான கோரிக்கை. அதுக்காக ஒரு ஒரு கட்சியை உருவாக்குறோம். அதுக்காக ஒரு கட்சியை உருவாக்குறோம், மக்களுக்காக போராடும் கட்சின்னு. ஆதரவு கொடுங்க அதுக்கு.
சரி, ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்றீங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு அவங்க பார்க்கறதுக்கே பாவம். ஆ?
இல்லை, யாரோ ஒருத்தர் பண்ணுங்க, எல்லா எல்லாத்துக்குமே தெரியுது.
இல்ல உண்மைதான். இல்ல முயற்சி எடுக்கிறீங்க, கடுமையான முயற்சி எடுக்கிறீங்க.
இப்போ நான் இப்போ பதிவு வந்து நிறைய பேரோடது பதிவு பண்ண முடியல, வழிநடுக்க வந்து ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஆமா. சாப்பிட்றீங்களா? காபி டீ காபி ஏதாவது
இல்லை இருக்கட்டும்
இல்லை தோழர், இப்போ சாப்பிட்டு தான் வரோம்.
சாப்பிட்றீங்களா?
சாப்பிட்டு இல்லை தோழர், இருக்கட்டும், சாப்பிட்டு
சாப்பிட்றீங்களா? இல்லை சாப்பாடு என்ன சாப்பிட்றீங்களா? ஆ?
இல்லை இருக்கட்டும் இருக்கட்டும்,
தான் வந்து இறங்குறோம் எல்லாரும்.
ஆ? அஞ்சரை லட்சம் அஞ்சரை லட்சம் ஓட்டு கூட வருதுன்னு சொல்லி சொல்றாங்க. ஆ? பதிவான ஓட்டுலேயே அஞ்சரை லட்சம்.
ஏதாவது ஒரு கட்சி இப்போ கூட அந்த விஷயத்தையே காங்கிரஸ் சொல்லிட்டு தான் வந்தோம். ஏங்க உங்க தலைமை சொல்லிட்டு இருக்கிற வரைக்கும் போய் சொல்லிட்டு வர்றோம். பாலகிருஷ்ணனை பார்க்குறோம், வெங்கடேசனை பார்க்குறோம், உங்க பொறுப்பாளர்கள் பூரா பார்க்குறோம். இவிஎம் ஒழிக்காம பிஜேபி எப்படி ஒழிப்பீங்க?
அது எப்படி கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவேன்னா, அப்ப நீங்க தமிழ்நாட்டுல ஜெயிச்சீங்களா, நீங்க காலி பண்ணுங்க அப்படின்னு அவங்க ஏதாவது ஒண்ணு சொல்லுவாங்க.
இல்ல, இப்ப அவங்க எல்லாரும் ஒத்துக்கிறாங்க, உண்மைதான் உண்மைதான்றாங்க, உண்மைதான்.
ஆமா, உண்மைதான்
இவிஎம் காலி பண்ணா பிஜேபி காலி பண்ணிடலான்றாங்க.
உண்மைதான். ஆனா செய்ய முடியாது.
ஆனா நீங்க ஏன் போராட மாட்டீங்கன்னு கேக்குறாங்க. அவங்க இல்ல, நாங்க கீழே இருந்து அழுத்தம் கொடுக்குறோம், நாங்க பேசுறோம்ன்றாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அப்ப நீங்க எல்லாரும் கட்சி வச்சிருக்காங்க, ஏதாவது ஒரு கட்சி. நாங்க ரிஸ்க் எடுக்கிறோம்னா ஏன் கம்யூனிஸ்ட் கட்சி எடுக்கக்கூடாதா, காங்கிரஸ் கட்சி எடுக்கக்கூடாதா?
ம்.
ஏதாவது ஒரு கட்சி எடுக்கலாம்ல. நாங்க ஒரு குடும்பம், நாங்க நாலு பேர் தான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நாங்க நாலு பேர் இங்க இருந்து டெல்லி வரைக்குமே போராடிட்டு வர்றோம்.
இல்ல தோழர், நான் பா- தெரியும் தெரியும். இந்த இல்ல தோழர், இல்ல இப்ப இல்ல, ரொம்ப நாளாவே நான் பார்த்துட்டு இருக்கேன்.
குஜராத் போறோம், குஜராத் போறோம், டெல்லி போறோம்.
நமக்கே ரொம்ப க- இல்ல நீங்க அதாவது இப்ப இந்த கன்னியாகுமரி நடந்த மேட்ரு ஒவ்வொரு விஷயம் நான் டெய்லி பார்த்துக்கிட்டு தான் இருப்பேன்.
நான் வேலையிட்டு இருந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயி, இவர் ஒரு இன்ஜினியர்.
ஆமா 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 ஆமா.
எல்லாம் வந்து சொந்த காசை போட்டு பண்ணிட்டு இருக்கிறோம்.
உண்மைதான் உண்மை.
ரைட் தோழர், பார்ப்போம்.
வாங்க வாங்க
வாங்க.
போராடக்கூடிய ஒரு கட்சி உருவாக்கிட்டு இருக்கிறோம். அதுக்காக ஒரு நடைபயணம் போறோம். நாட்டுல மக்களுக்கான ஆட்சியே நடக்கல, கொள்ளையடிக்கிற ஆட்சி தான் நடக்குது. எலெக்ஷன் இங்க நியாயமா நடக்கிறது இல்ல. வச்சு போராடுறோம். அதுக்காக ஒரு கட்சி உருவாக்குறோம், மக்களுக்காக போராடும் கட்சின்னு சொல்லி படிச்சு பாருங்க. முழு விவரம் இருக்கு, ஆதரவு கொடுங்க. பண்ணிக்கிறேன். மிஷின் கிடையாது கூடாது, ஓட்டுரிமை எனக்கு கொடு, நான் குத்தி போடணும். யாரு வரணுன்றது நான் தான் முடிவு பண்ணணும். நீ மிஷினை வச்சு முடிவு பண்ணக்கூடாது. அது மிஷின் தான் முடிவு பண்றதுனால இவ்வளவு சிக்கல் நாட்டுல.
இந்த மோடி வந்து ஒரே நாடு ஒரே நாடு ஒரே தேர்தல்
அவன் மிஷின் இருக்கிற வரைக்கும் அவங்க தான் இருப்பாங்க, மிஷின் இருக்கிற வரைக்கும் அவங்க தான் இருப்பாங்க. சர்வே பழைய மாதிரி வெள்ளைக்கார மாதிரி கொண்டு வந்துருவாங்க.
அதான் முடிஞ்சு, நாடு முடிஞ்சு.
அதை அதை தடுக்கணும்னா மக்கள் ஏதாவது முயற்சி எடுக்கணும். அதுதான் பண்ணிட்டு இருக்கோம்.
திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டில் வந்து நடைபயணத்தை முடிச்சுட்டு இப்போ எரியோடு நோக்கி நடந்து போயிட்டு இருக்கோம்.
இன்னைக்கு ஐந்தாம் நாள் நடைப்பயணம் திண்டுக்கல் பேகம்பூரில் ஆரம்பித்தோம். அங்கேருந்து திண்டுக்கல் மார்க்கெட் ஏரியா, பசார் ஏரியா கொடுத்து, திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட் ஏரியா கொடுத்துட்டு இப்போ நந்தவனப்பட்டியில் வந்து நிறைவு செஞ்சுருக்கோம். இன்றைக்கி மொத்தம் பன்னெண்டு கிலோமீட்டர் தூரம் நடந்திருக்கோம். நாளைக்கு ஆறாம் நாள் நடைப்பயணத்தை வந்து எரியோட்டிலேருந்து ஆரம்பிக்கிறோம்.